அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பாருங்கள். ஒரு சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு தான் வைக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து சிம்பிளாக ஏதாவது சாப்பாட்டுக்கு சாப்பிட்ற மாதிரி தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணலான்னு பார்த்தோம். இன்றைக்கி வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. சட்டுன்னு நம்ம என்ன செய்யலான்னு யோசித்தோம். சாப்பாடு மட்டும்தான் வச்சுருக்கோம். சரி, கத்திரிக்காய் இருக்கிறனால அதில் ஏதாவது ஒரு நல்லா சுள்ளுன்னு இருக்கிற மாதிரி வைக்கலான்னு வச்சிட்டோம். பாருங்கள், அதுக்கு ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். மூணு பச்சை மிளகாயிலேயே கொஞ்சம் பழுத்த மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி நல்லா பழமாக, கொஞ்சம் புளி. இவ்வளோ தான் நம்மளுக்கு இன்றைக்கி தேவையானது. ஒரு தட்டு சோறு கூட சாப்பிட்றலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த கத்திரிக்காய் சட்னி. செஞ்சு பாருங்கள். வேறு எதுவுமே போடலை, கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்ருக்கோம், அவ்வளோதான். இப்போ இதுக்கு வந்து கத்திரிக்காயை வந்து இப்படி ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். நிறையா விதமாக ட்ரை பண்ணுவாங்க, நம்ம இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். ஈஸியாகவும் இருக்கும், நல்லா சாப்பாட்டுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இட்லி தோசைக்கும் கூட நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவில் வந்து ஃபிஃப் ஈரல் கிரேவி போட்டிருப்போம். அதில் வந்து டிப்ஸு சொல்கிறதா இருந்துச்சு. வீடியோ ஃபுல்லாக லென்த்தாக போனதுனால சொல்ல முடியலை. அதில் கமெண்ட் பாக்ஸில் நாங்களே போட்டிருந்துருப்போம், பாருங்கள். அது வந்து எப்படின்னு கேட்டால், அது என்ன சீக்ரெட்டுன்னா, நம்ம இப்போ கவுச்சிலாம் நம்ம புழங்குனோம்னா அந்த பாத்திரம் வந்து ஸ்மெல்லு வரும். அதுக்கு வந்து நம்ம வடித்த கஞ்சி வடிப்போம். அதை நம்ம கீழே ஊற்றாம அந்த வடித்த கஞ்சியை சூடோடு அந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டு அந்த பாத் அதிலே கொஞ்சம் உப்பு உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சோண்டு லிக்விடு பாத்திரங்கள் ஒரு லிக்விடு ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம நல்லா அதை சோப் போட்டு தேய்ச்சி கழுவுனோம்னா நம்ம கவுச்சி புழங்குன அந்த ஸ்மெல்லே வராது. நம்ம மீன் சமைச்சாலும் இந்த மாதிரி கவுச்சி ஐட்டம் எது முட்டை இந்த மாதிரி கறிங்க எது சமைச்சாலும் நம்ம கழுவும் போது நம்ம வேஸ்ட் ஆகிற அந்த வடித்த கஞ்சியை ஊற்றி நல்லா ஊற வச்சு கழுவிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கவுச்சி சமைச்ச அடையாளமே தெரியாது. அந்தளவுக்கு ஒரு ஸ்மெல்லே இருக்காது. இது பாருங்கள், நம்ம அந்த கத்திரிக்காயெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நம்ம அப்படி உப்பில் போட்டு நல்லா பிணைஞ்சு கழுவிட்டோம். அப்போ தான் அந்த காரல் தன்மை இருக்காது. நீங்கள் அதையும் தாண்டி இன்னும் நல்லா ஸ்மெல்லு இல்லை சுத்தமாக நல்லா ஆகணுன்னா கொஞ்சோண்டு அதில் வந்து நம்ம ஆப்பச்சோடா இருக்குது பாருங்கள், அது இல்லாட்டி பேக்கிங் சோடா ஏதாவது போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற விட்டு அந்த நம்ம நம்ம நான்வெஜ் புழங்குன அந்த பாத்திரத்தை கழுவுனிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும்.
இப்போ வெங்காயத்தெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து அந்த நான் வந்து ஸ்மெல்லு வ வராமல் இருக்கிறதுக்கு நம்ம பாத்திரம் கழுவுற கழுவுற லிக்விடில் நம்ம வேஸ்ட்டாக நம்ம புழிஞ்சிட்டு வேஸ்ட்டாக்குற அந்த லெமன் தோலை பூரா நாங்கள் அந்த பா டப்பாவில் போட்டுருவோம். அதுக்கு மேலே லிக்விடு ஊற்றி அதை வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். பாத்திரம்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த நம்ம சா சாப்பிடும்போது அந்த பிளேட்டில் உள்ள அந்த ஸ்மெல்லு, கவுச்சி ஸ்மெல்லு எதுவுமே இருக்காது. நம்ம கவுச்சியே புழங்குனா கூட அதோட ஸ்மெல்லெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேஸ்ட்டாக நம்ம லெமன் தோலெல்லாம் கீழே போடுவோம். நம்ம அப்படி போடாமல் நம்ம அந்த லிக்விடு ஊற்றுற அந்த டப்பாலே நம்ம போட்டு வச்சிட்டோம்னா அது நல்லா இன்னும் கம கமன்னு வாசமாக இருக்கும். பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். அதிலே நீங்கள் கொஞ்சம் உப்பு கூட போட்டு வச்சுக்கலாம். அந்த லிக்விடு டப்பாலே கொஞ்சம் உப்பு கூட போட்டு வச்சுக்கோங்க. நல்லா பாத்திரம் வந்து எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ கவுச்சி நான்வெஜ் எவ்வளோ சமைச்சாலும், அது மீனாக இருந்தாலும் கறியாக இருந்தாலும் சிக்கனாக இருந்தாலும் முட்டை கூட அவ்வளோ ஸ்மெல்லு வரும். அதெல்லாம் எதுவுமே இருக்காது. நல்லா தேய்ச்சி கழுவிடணும். அதெல்லாம் போட்டு ஊற வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஒரு பிசு பிசுப்பு தனமே இருக்காது அதில். நம்ம அந்த மாதிரி போட்டு வச்சு கழுவுறதுல. இப்போ தக்காளியும் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டோம், பூண்டும் கட் பண்ணிட்டோம், பச்சை மிளகாயும் அதே போல் நம்ம கட் பண்ணியாச்சு. இதுக்கு ரொம்ப அது இதுன்னு நம்ம மசாலாலாம் எதுவுமே இல்லை. லைட்டாக கொஞ்சோன்னு மிளகாத்தூள் மட்டும் போட்டிருப்போம். ஏன்னா இந்த பச்சை மிளகாயெல்லாம் காரம் இருக்காது, அதனால. பாருங்கள், இப்போ எல்லாமே நம்ம கட் பண்ணியாச்சு. நல்லா சிம்பிளான டிஷ்ஷு தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நம்ம கோல்டு வின்னர் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட விட்டுக்கலாம், நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நம்மளுக்கு எது நம்மளுக்கு பிடிக்குதோ அந்த எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அந்த நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காயை வந்து நம்ம இப்படி எல்லாத்தையும் நல்லா ரவுண்டாக பரத்தி வச்சுக்கலாம். நம்ம ஒரே ட்ரிப்பே வச்சுக்கலாம். அது வேக வேக நவுட்டி விட்டு வே வேக வச்சுக்கலாம். நம்ம உப்பு போட்டு கழுவு நல்லா பிணைஞ்சு கழுவுனோம்னா அந்த கத்திரிக்காயிலன்னு ஒரு காரல் தன்மை இருக்கும், அது இருக்காது. நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நிறையா டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். சிம்பிளான பொருள் தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வந்து நல்ல ஒரு டிஃபன் ஐட்டம், ஸ்நாக்ஸு இதெல்லாம் போட்டிருக்கோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஹைப் பண்ணுங்கள் மக்களே, நம்ம சேனலுக்கு மறந்துடாமல்.
பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நல்லா பெரட்டி விட்டு நல்லா கொஞ்சம் கோல்டு கலர் வர அளவுக்கு நம்ம வந்து பொரிச்சுக்கலாம். இது ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சட்டுன்னு ஆயிரும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் இதுக்கு மேலே வந்து வேக விட்டுறக்கூடாது, கரிஞ்சிரும். இதுவே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம நல்லா உப்பு போட்டு பிணைஞ்சு க ஊற வச்சு கழுவிருக்கனால நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இது மாதிரி ஒரு தடவை. நல்லா நம்ம சாம்பார் வச்சுட்டு இல்லை நான் அதே சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம். இன்றைக்கி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம சேனலில் வந்து திணை லட்டு போட்டிருக்கோம். ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப ஹெல்த்தான ஒரு லட்டு, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், நம்ம சேனலில் போய் பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தான ஒரு திணை லட்டு தான். திணை பாசிப்பருப்பு வச்சு நம்ம போட்டிருக்கோம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய லட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுருக்க கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே ஒரே ட்ரிப்பே போட்டுக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏதாச்சும் ஒரு மசாலா போட்டிருப்போம் இடையில, அது நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் நம்ம வீடியோலாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான டி சிம்பிளான சமையல் தான் போட்டிருக்கோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஹைப் பண்ணுங்கள் மக்களே. நம்ம நம்ம வீடியோவில் போடுற ஒவ்வொரு ரெசிப்பியும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு போர் அடிக்காமல் போடுறோமா சமையலுன்றதை நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். சேனல் வச்சுருக்க மற்ற சகோதரன் சகோதரிகளும் எங்களுக்கு பண்ண கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் இப்போ தான் கற்றுட்ருக்கேன். இதில் வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கெலாம் இப்போ தான் நான் எனக்கு சப்ஸ்கிரைப் கூட போட தெரியாமல் இருந்துச்சு. அதனால் இப்போ தான் எல்லாத்தையுமே நான் கற்று வச்சுட்டேன். சப்ஸ்கிரைப் போடுறேன்னு சொல்லிவிட்டு அதை மாற்றி போட்டுருவேன், அப்படி தான் இருந்தேன். இப்போ தான் இந்த சேனலை ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வந்துட்டு போடுறேன். அது சும்மா கொஞ்சம் வார்த்தை தான் தெரியும் போட.
பாருங்கள், இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டோம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இது வந்து ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் தூள் போட்டுக்கலாம். நம்ம ஏன் பொடியாக கட் பண்ணலைன்னா இது கொஞ்சம் நல்லா கொரகொரப்பாக கடித்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். நம்ம ரொம்ப நைஸாக கட் பண்ணோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க அதிக அதிகம். ரொம்ப நல்ல ரெசிபி இது, மிஸ் பண்ணிடாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம எந்த குழம்பு வைக்காட்டி கூட பரவாயில்ல, இது ஒன்றே போதும், அவ தொட்டுக்க கூட தேவையில்லை. பாருங்கள், இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து மிக்சிலெலாம் போடலை, மிக்சியில் போட்டால் ரொம்ப நைஸாக ஆயிரும். இது கொஞ்சம் அப்படியே நல்லா கொரகொரப்பாகவே இருக்கணும். அதுக்கு இப்படி ஒரு ம இதை வச்சு பிளெண்டரை வச்சு நம்ம நல்லா அதை வந்து நசு மசிச்சு எடுத்துக்கலாம். எந்த அளவு உங்களுக்கு இதை வச்சு மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கலாம். நம் நல்லா வேக வச்சுட்டோம், அதனால் நல்லா மசிஞ்சிரும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஏற்கனவே அதில் நம்ம எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே விட்டு வதக்கியிருக்கோம், அதனால் அதிக எண்ணெய் ஊற்ற வேணாம். இந்த டிஷ்ஷு நல்லா ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுன்னா அந்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். நம்ம அது வேணாட்டி எடுத்து போட்டுடலாம். இதே நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா அப்படியே சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே நல்லது. இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை தெறிக்கும், அதனால் மூடி வச்சிட்டோம். பாருங்கள், இப்போ அதில் வந்து சும்மா கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி விட்டுக்கலாம். நம்ம தக்காளியில் வந்து நாட்டு தக்காளியாக இருந்தால் அதிலே புளிப்பு இருக்கும், இதில் வந்து புளிப்பு இருக்காது. அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா திக்காக ஒரு எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு மசிச்சிருக்கோன்னு அந்த கிர அந்த அந்த இதில் வச்சு தான் நாங்கள் வந்து கிரைண்டில் வச்சு தான் நாங்கள் நசுக்கினோம். கையிலையோ இல்லை வேறு எதுலேயுமே போடலை. ஏன்னா வெங்காயம்லாம் நம்ம கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான ஒரு சட்னி இது. இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கு அப்படியே போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெண்டு நிமிஷம் அப்படியே கிண்டிட்டு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வைக்க வேணாம், ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டோம், அதனால் வைக்கணும்னு இல்லை. சும்மா அந்த கடுகு எல்லாத்தையும் ஒன்றா பரட்டிட்டு எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கரண்டிலே கூட மசிச்சுக்கலாம். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக உப்பு போடணும். பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். எனக்கு இந்த ஸ்பூனில் போடுறது அளவு தெரிய மாட்டேங்குது, இனிமேல் தான் கற்றுக்கணும். நான் கையிலே போட்டு எனக்கு பழக்கம் ஆனதுனால கையில் தான் எனக்கு போட வருது. அந்த எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வரும் பாருங்கள். இனி வ இனி அடுத்தடுத்து நாங்கள் வந்து கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் நாள் கழித்து மெஷர்மெண்ட்டில் வந்து எப்படி போடுறதுன்னு கற்றுக்கிட்டு அப்படி போடுறோம். எனக்கு அதில் வரமாட்டேங்குது. நம்ம கை பக்குவமாகவே சமைச்சனால இப்படி தான் வருது. எதுவாக இருந்தாலும் அந்த மெஷர்மெண்ட் பண்ணி போடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமே தான் அதெல்லாம் நான் கற்றுக்கணும். பாருங்கள், எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்மளுக்கு இதே நல்லெண்ணெயாக இருந்தால் நம்ம சாப்பாட்டில் அப்படி போட்டு கதை போட்டு பிணைஞ்சிக்கலாம். இது உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணுங்கள், வேணாட்டி அதை அப்படியே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பரான ஒரு கத்திரிக்காய் சட்னி எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த கத்திரிக்காய் சட்னின்னு சொல்லலாம், வெங்காய சட்னின்னு சொல்லலாம். ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம மற்ற மெத்தடில் செய்கிறத விட இது கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி சாப்பாட்டில் தான் போட்டு பிணைஞ்சு சாப்பிட போகிறோம். பாருங்கள், இதுக்கு தொட்டுக்கவோ இல்லை வேறு எந்த குழம்போ எதுவும் யூஸ் பண்ணலை. இந்த சட்னியை தான் போட்டு சாப்பிட்ருக்கோம். நம்மளுக்கு எதுவும் குழம்பு வைக்க முடியலை, இல்லை வைக்க என்ன வைக்கிறதுன்னு தெரியல, குழப்பமாக இருக்குன்னா பேசாமல் கத்திரிக்காய் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம கறி மீன் சாப்பிட்டா சாப்பிட்ட அந்த இதோட இது சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இது அதிக காரம்லாம் இருக்காது. ஏன்னா நம்ம எப்போவுமே நம்ம வீடியோவில் வந்து அதிகமாக காரம் போட மாட்டோம். ஏன்னா வீடியோக்குன்னு சமைச்சா கூட நாம் தானே சாப்பிட்றோம், குழந்தைகளும் சாப்பிடுவாங்க. அதனால நாங்கள் ஒரு மீடியமாக தான் அந்த காரம் போடுவோம். ரொம்ப அதிகமாகலாம் காரம் போட மாட்டோம்.